Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கிருஷ்ண ஜெயந்திக்கு நல்லா சூப்பராக ஈஸியாக செய்யக்கூடிய முறுக்கு தான் பார்க்க போகிறோம். பொரிகடலை முறுக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ இதுக்கு நமக்கு அரிசி மாவும் பொட்டுக்கடலையும் தேவை. ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிட்டிங்கன்னா கால் கப் அளவுக்கு நம்ம வந்து பொரிகடலை எடுத்துக்கணும். இந்த கால் கப் பொரிகடலை நம்ம மிக்சியில் போட்டு திரித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து மாவாக கிடைக்கும்போது அது வந்து அரை கப் அளவுக்கு கிடைக்கும். ஸோ ஒரு கப் நீங்கள் அரிசி மாவு எடுத்துக்கிட்டிங்கன்னா பொரிகடலை மாவாக எடுத்திங்கன்னா அரை கப் எடுத்துக்கோங்க. இதுதான் நமக்கு அளவு. இப்போ வந்து நம்ம முறுக்கு செய்கிறதுக்கு மாவெல்லாம் பிசைஞ்சிடலாம். இப்போ ரொம்ப இம்பார்ட்டன்ட் கவனிக்க வேண்டியது என்னென்னா, கண்டிப்பாக இந்த ரெண்டு மாவுமே நம்ம வந்து நல்லா சலிச்சுக்கிடணும். தூசி எதுவும் இருந்துச்சு அப்படின்னா நம்ம முறுக்கு சுடும்போது ஆயிலில் போட்டதும் நமக்கு வந்து வெடிச்சிரும். அதனால் கண்டிப்பாக சலிச்சு தான் சேர்க்கணும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் நான் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கிறேன். இது கூடயே நல்லா வாசனைக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமம் இப்படி உள்ளங்கையில் வச்சு நல்லா கசக்கிட்டு நம்ம சேர்த்துக்கிடலாம். இதுக்கு பதில் நம்ம எள்ளு கூட சேர்த்துக்கிடலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து இதை மாதிரி முறுக்கு, சீவல், அது மாதிரி காரா பூந்தி என்ன செஞ்சாலும் நல்லா சூடான ஆயில் ஒரு ஸ்பூனோ அல்லது பட்டர் ஒரு ஸ்பூனோ சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி பட்டர் சேர்த்துருக்கிறேன். இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பிசைஞ்சிட வேண்டியதான். நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சதுக்கப்புறம் எப்போவுமே க்ளோஸ் பண்ணியே தான் நம்ம வச்சுருக்கணும். ஏன்னா மாவு காஞ்சிட்டா நமக்கு வந்து பிழியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து அச்சில் வந்து உள்ள ஆயில் தடவிக்கோங்க. ஒவ்வொரு தடவை நம்ம மாவு எடுக்கும்போது நம்ம கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு மாவு எடுக்கணும். ஒருவேளை உங்களுக்கு மாவு காஞ்சிட்டு இப்போ நிறைய நம்ம சுடும்போது மீதி உள்ள மாவு காயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது லைட்டாக வேணால் தண்ணி தெளித்து நம்ம திருப்பி இதை மாதிரி பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் அச்சில் வச்சு ஃபஸ்ட்டு ஒரு இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு பிழிஞ்சு பார்க்கணும். அது வந்து உங்களுக்கு அந்துலாம் இல்லாமல் நல்லா சூப்பராக வந்துச்சுன்னா நம்ம டேரெக்டாக ஆயிலில் பிழிஞ்சிடலாம். இல்லை அப்படின்னா அந்தந்து விழுந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி தெளித்து திருப்பி பிசைஞ்சிட்டு திருப்பி இதை மாதிரி நீங்கள் பிழிஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கரண்டியோட பேக் சைடில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம முறுக்கை வந்து பிழிஞ்சிட்டு அப்புறம் ஆயிலில் போட்டால் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த ஓரங்களை லைட்டாக அழுத்தி விடணும். அப்போ தான் உள்ளே போட்டதும் முறுக்கு வந்து பிரிஞ்சிடாமல் அதே ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். ஸோ ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இப்போ புளிஞ்சு வச்சுருக்கோம்ல, அது கரண்டிலேருந்து எடுத்து போடலாம். நீங்கள் ஒரு வேளை எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தீங்கன்னா டேரெக்டாக நம்ம நல்ல லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஆயிலே நம்ம வந்து பிழிஞ்சு விட்டுற வேண்டியதான். நல்ல நிறைய நமக்கு போட்ட உடனே நல்லா பபுள்ஸ் நிறைய வரும்.
இந்த முறுக்குக்கு வந்து நம்ம வந்து கலரை பார்த்து இது வெந்துட்டுன்னு எடுக்க முடியாது. இது இந்த பபிள்ஸை வச்சு தான் நம்ம வந்து வெந்துட்டா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியும். பபிள்ஸ் பாதி அடங்கும் திருப்பி போட்டுக்கோங்க. பபிள்ஸ் நல்லா அடங்கிட்டுனா நமக்கு முறுக்கு வெந்துட்டுன்னு அர்த்தம். இது மாதிரி பபிள்ஸ் இருக்கும்போது நம்ம எடுத்துட்டோம்னா முறுக்கு வந்து கிறிஸ்பியாக இருக்காது, சவு சவுன்னு இருக்கும். அதனால் இந்த பபிள்ஸை வச்சு நீங்கள் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துட வேண்டியதான். ஸோ பாதி பபிள்ஸ் அடங்குனதும் இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இதை மாதிரி ரெண்டு பக்கமும் அப்பப்போ திருப்பி போட்டு நல்லா சூப்பராக அந்த நமக்கு பபிள்ஸ்லாம் அடங்குனதுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துட வேண்டியதான். ஸோ இதை மாதிரி நம்ம கொஞ்சம் திக்காக புழிஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். நான் ஃபஸ்ட்டு ஒன்று வந்து கொஞ்சம் கேப் விட்டு புழிஞ்சிருக்கேன், கொஞ்சமாக தான் புழிஞ்சிருக்கேன். அதனால் சீக்கிரமாக அதெல்லாம் வெந்துடும். அவ்வளோதான், நம்ம எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.